ஆத்ம சக்தி அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவை வந்து உங்கள் கைக்கு வரும்பொழுது எல்லா மாற்றமும் எல்லா வளங்களும் உங்களுக்கு கிடைக்கணும்னு இறைவனருளால் சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேங்க. ஏன்னா ஒரு நல்லவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தணும்னு தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேன். ஏன்னா பெரும்பாலானோர் எனக்கு கமெண்ட்ல போட்டிருக்கீங்க, நீங்கள் சொல்கிறது எல்லாம் சரியாக இருக்குது, சரியான அமைப்பில் இருக்குது அப்படின்னுட்டு வெளிநாட்டில் வாழக்கூடிய தமிழர்கள் கூட எனக்கு வந்து நீங்கள் கமெண்ட் போடுறீங்க. அதெல்லாம் ரொம்ப பெரிய மகிழ்ச்சியாக இருக்குங்க. மன மகிழ்ச்சின்றது எதுவுமே காசு கொடுத்து வாங்க முடியாதுங்க. மன மகிழ்ச்சியை வந்து இதை மாதிரியான செயல்களால் ஒரு மனசு சந்தோஷப்படுதுன்றது பெரிய எனக்கு இறைவன் கொடுத்த ஒரு வரமாக தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் எல்லாம் எனக்கு சப்போர்ட் பண்ணுறது எனக்கு அத்தனை அளவுக்கு வந்து மகிழ்ச்சியை கொடுக்குது. வாழ்க்கையில் எனக்கு உங்களோட உறவுகள் இருக்குது, இத்தனை உறவுகள் என்னுடன் இருக்கிறாங்கன்னும் பொழுது எனக்கு அவ்வளோ பெருமிதமாக இருக்குதுங்க. அதே போல் இந்த பதிவின் மூலமாக உங்கள் வீட்டுக்கு வர்றது அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. இப்போ நான் வந்து நேரடியாக வர முடியலனாலும் இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு நான் வந்து ஒரு நல்லது நடந்தால் போதுங்க. இந்த பதிவை பார்த்து ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டால் உங்கள் வாழ்வில் அதுதாங்க சிறப்பு வாய்ந்த ஒன்றா இருக்கும். அதனால் இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு எல்லா வகையிலும் அனுகிரகத்தை இறைவன் ஏற்படுத்தி கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த பதிவை போடுறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட போகுது, என்னென்ன பலன்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுதுன்னு பார்க்கலாங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் இயல்பாகவே எல்லாரிடத்திலும் கொஞ்சம் வேகமாக பழகக்கூடியவர்கள், கொஞ்சம் படபடப்பாகவே இருப்பாங்க, கொஞ்சம் நிதானம் இருக்காதுங்க. ஃபாஸ்டாக செயல்படக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இப்போ வாழ்க்கையில் எப்படியெல்லாம் மாற்றம் ஏற்பட போகுது, கிரகங்கள் என்ன பலன்கள் கொடுக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது நமக்கு இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் உங்கள் ராசிநாதன் ஓரளவுக்கு சுமாரான பலனை கொடுக்கக்கூடியவராக தாங்க இருக்கார். செவ்வாய் பகவான் உங்கள் ராசிநாதன் பொழுது கொஞ்சம் உங்களுக்கு நல்ல சுமாரான பலனை கொடுக்குறார். முழுமையான பலனாக இருந்தால் நீங்கள் பாக்கியசாலியாக இந்த காலகட்டத்தை நகர்த்தலாம். ஆனால் இப்போ நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலையை உங்கள் ராசிநாதன் கொடுத்துட்ருக்காருங்க. வேற ஒன்றும் கிடையாது. இப்போ நீங்கள் இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, அதை மாதிரியான அமைப்புகள் இருந்துச்சுன்னா கொஞ்சம் நிதானமாக செய்ய வேண்டியதாக இருக்கும். கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. சில விஷயங்கள் தடைப்படக்கூடியதாக கூட மாறலாம். வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது கொஞ்சம் கவனமாக போங்க. ஏன்னா நமக்கு வந்து நேரம் இப்படி இருக்குதுன்னும் பொழுது நாம் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கணும். நாம் எல்லாத்துக்கும் பார்த்துக்கலாம் அந்த தைரியத்தோடு நம்ம செயல்படும் பொழுது பிரச்சனையாயிடும். பிரச்சனையான பிறகு நம்ம தைரியம் இல்லாமல் கோழையாக மாறிடுவோம். அதனால் முடிந்த வரையிலும் நாம் எப்பொழுதும் இயல்பாகவே எல்லா இடத்துலையும் கொஞ்சம் உஷாராக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. தேக ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் உணவு எடுத்துக்கும் பொழுது சரியான உணவுகள், சரிவிகித உணவுகளை எடுத்துக்கோங்க. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் இருக்கணுங்க.
எடுத்தங்கவுத்தன்னு இருக்கக்கூடாது. அதே போல் தூக்கம் இல்லாமல் சரியான வேலை வேலைக்கு சாப்பிடாம எதையோ செஞ்சுட்டு நம்ம வந்து உடலை பாதிப்பை ஏற்படுத்திக்கிட்டு எதுலேயுமே சக்ஸஸ் ஆக முடியாது. அதை புரிதல் இருக்கணும். முதல்ல புரிஞ்சுக்கணும் நீங்கள் எதை செய்தால் நம்ம ஆரோக்கியமாக இருக்க முடியும் அப்படின்ட்டு. ஏன்னா தைரியமாக எல்லா இடத்துலையும் செயல்படக்கூடியவர்கள். பசியோட கூட வேலை செய்யணும்னு நினைப்பீங்க. பசி எடுத்தாலும் பரவாயில்ல, நான் இதை முடிச்சுட்டு தான் வருவேன், அதில் ஒரு பிரயோஜனமும் கிடையாதுன்னு நான் சொல்லுவேன். நீங்கள் நல்ல ஒரு ஆரோக்கியத்தோடு ஒரு வேலையை செய்து அதில் வெற்றி பெற்றால் தாங்க அது முழு திருப்தி கிடைக்கும். அதனால் முடிந்த வரையிலும் விருச்சிக ராசிக்காரர்கள் ஒரு சில விஷயங்களை நீங்கள் குடும்பத்துடன் பேசுறது, சகஜமாக பேசுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா குடும்பத்தில் இருக்கவங்க ஒரு சில விஷயங்களை சொல்லுவதை கேட்கணும் நீங்கள். அப்படி கேட்டால் தான் அந்த வாழ்க்கையில் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். அதே போல் அடுத்தது பார்க்கும் பொழுது சூரியன் ஒரு நல்ல மாற்றத்தில் இருக்காருங்க. சூரிய பகவான் உங்களுக்கு நல்ல இடத்திலிருந்து நல்ல பலனை கொடுத்துட்ருக்கார். அதாவது பேர் புகழ்லாம் இது நாள் வரைக்கும் உங்கள் பேரையும் புகழையும் கெடுத்து விட்டுட்டு இருந்தவங்க கூட இப்போ உங்களை விட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இயல்பாக உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். எந்த வேலை செய்தாலும் அந்த வேலையில் ஒரு திருப்திகரமாக இருக்கக்கூடிய அமைப்பும் இருக்குது. வேலை செய்யும் பொழுது உங்களுக்கே அதில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். அந்த வேலையானது உங்களுக்கு வெற்றி தரக்கூடியதாகவும் இருக்குது. கவனமாக இருந்தால் மட்டும் போதும். ஆனால் சூரிய பகவான் உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டில் இருக்கிறதுனால நியாயமாக என்னெல்லாம் உங்களுக்கு கிடைக்கணுமோ அதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பில் இருக்குதுங்க. சனி பகவான் ஓரளவுக்கு உங்களுக்கு சுமாரான பலனை கொடுக்கறதுனால உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் குழந்தைகள் விஷயத்துலையும் கவனமாக இருக்கணுங்க. அவங்களுக்கு ஏதாவது உடம்புக்கு ஏதாவது பிரச்சனை வர்றது அது மாதிரி இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா உடனடியாக மருத்துவரை பாருங்கள். ஏன்னா குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒன்றுன்னும் பொழுது அது நமக்கு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்திடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. தாய் தந்தை உறவுகள் இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அவங்களுக்கு ஏதாவது வரக்கூடிய சூழ்நிலை. ஏன்னா சனி பகவான்றவர் வந்து உங்களுக்கு மட்டும்தான் பிரச்சனை கொடுத்து கஷ்டம் கொடுப்பாருன்னு நீங்கள் நினைக்க முடியாது. சுற்றி இருக்கிறவங்களுக்கு பிரச்சனையை கொடுத்து உங்களுக்கு கஷ்டத்தை கொடுப்பார். இதுதான் அவர் திட்டமிட்டு பண்ணக்கூடியவர் யாருன்னு பார்த்தாலும் சனி பகவான் தான். ஏன்னா ஒரு கிரகமானது ஒருத்தவங்களுக்கு பிரச்சனைனா நமக்கு மட்டும்தான் பிரச்சனையாக ஆகும், அதில் நம்ம மட்டும்தான் சிக்குவோம். ஆனால் சனி பகவான் அப்படி கிடையாது. நமக்கு யாரெல்லாம் பிடிக்குதோ, நாம் யார் கூடலாம் இருக்கிறோமோ, நமக்கு யார் சாதகமாக இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் கூட பிரச்சனை கொடுப்பார். அதனால் முடிந்த வரையிலும் தாய் தந்தை குழந்தைகள் நீங்கள் உங்கள் குடும்பம் எல்லாத்துக்கும் கொஞ்சம் உடல் ரீதியான பிரச்சனை இருக்குன்னா உடனடியாக மருத்துவரை பாருங்கள். பிரச்சனை இல்லைன்னா கவலைப்படாதீங்க. ஏன்னா உங்கள் நேரமானது தசா புத்தி வந்து வேறு விதமாக இருந்தால் அந்த பிரச்சனைகள் இல்லாமல் போய்கிட்டே இருந்துடலாம். அதே போல் தொழிலில் சின்ன சின்ன பிரச்சனைகளோ வாக்குவாதங்களோ வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா மேலதிகாரிகளுடன் சில பிரச்சனைகள் ஏற்படலாம், வாக்குவாதம் ஏற்படலாம். கூட வேலை செய்கிற கொலீக்ஸை கூட நமக்கு தேவையில்லாத ஒரு உபத்திரம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அது நடந்தே தீரும் கிடையாது. சில சமயங்களில் நாம் அதை உஷாராக இருந்து அந்த இடத்துல அதை மாதிரி நடக்காமல் பார்த்துக்கிறது ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். அதனால தான் உங்களுக்கு முன்னெச்சரிக்கையாக இதை நான் சொல்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான்.
குரு பகவான் மூலமாக உங்களுக்கு தொழிலில் உங்களுக்கு லாபம்லாம் ஏற்படுதுங்க. தொழில் வளர்ச்சி இருக்குது. வாங்கி போட்ட ஸ்டாக்கெல்லாம் சேல்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தொழிலில் எல்லா இடத்துலையும் உங்களுக்கு முன்னேற்றம் இருக்குது. ஆனால் என்ன, அதே அளவுக்கு செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் அந்த பண விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் ஆலோசனை பண்ணி கவனமாக இருந்து வேலை செய்யக்கூடியவர்களாக மாறிக்கணும். அதே போல் முதலீடு போட்டு நான் அதிகமாக லாபம் எடுக்கலாமா, இந்த சூழ்நிலை சரியாக இருக்குமானா இப்போ கொஞ்சம் காலம் நீங்கள் அமைதியாக இருப்பதாங்க நல்லது. முதலீடு இப்போ உடனடியாக போட்டு நான் உடனடியாக லாபம் எடுத்துருவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதற்கான சாத்தியக்கூறுகள் கம்மியாக இருக்குது. சனி பகவான் இன்னும் உங்களுக்கு சரியான அமைப்பில் இல்லை. ஏற்கனவே ஏழரை சனியிலே படாத பாடு பட்டாச்சு, நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க. ஆனால் இப்போ சனி பகவான் வக்கரகதியில் இருந்து சில நேரங்களில் உங்களுக்கு தேவையில்லாத வீண் விரயங்களையும் கொடுத்துருவார். அதே போல் குரு பகவானும் அதே அமைப்பில் இருக்கிறதுனால பொருளாதார விஷயத்தில் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுங்க. பேசும்பொழுது கவனமாக பேசணும். அதே போல் யார்கிட்ட பேசுகிறதா இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக பேசணும். குடும்பத்திலேயே கூட சரி, கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவனிடையே கொஞ்சம் ஏன் என் ஒய்ஃப் தானே, என் ஹஸ்பண்ட் தானேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் இறங்கி பேசுனீங்கன்னா அது பிரச்சனையாக போயிடும். எதுவாக இருந்தாலுமே நியாயமாக அந்த அவங்களுக்குரிய மரியாதையை கொடுத்து பேசுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. சில விஷயங்கள் உங்களுக்கு மரியாதையை கொடுத்தால்தான் திருப்பி கிடைக்குங்கிற எண்ணமும் ஏற்படுத்திக்கணும். ஏன்னா விருச்சிக ராசிக்காரர்கள் அந்த மாதிரி டக்கு டக்குன்னு கோபம் வர்றதுனால அவ்வளோ பெருசாக யாருக்கும் ரெஸ்பெக்ட் பண்ணாத மாதிரி தோணும். நீங்கள் என்னதான் மனதளவில் அவங்கள மதித்தாலும் வெளியே நடக்கக்கூடிய சூழ்நிலை தான் ஒருத்தவங்களுக்கு அது எப்படிப்பட்ட சூழ்நிலைன்னு தெரியும். அதனால அவங்க வந்து எனக்கு நீ மரியாதையே கொடுக்கல, உனக்கு என்ன நான் செய்யணுன்ற மாதிரியான எண்ணத்துக்கு அவங்க போகக்கூடிய சூழ்நிலை வரக்கூடிய இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் ரெண்டு பேருக்குள்ள அண்டர்ஸ்டாண்டில் போங்க. உங்களை பற்றி அவங்க முழுசாக புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அதே போல் ஏதாவது நல்ல சுப நிகழ்ச்சிகள் செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் சில தடங்கல்கள் உருவாவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. விருச்சிக ராசியை பொறுத்தவரையிலும் சில விஷயங்கள் உங்கள் கையை மீறி போகிற மாதிரி இருக்கும். ஏதாவது ஒரு நல்லதுக்கு போகலான்னா அது போக விடாமல் தடுக்கிற மாதிரி இருக்கும். வீட்டில் சண்டை சச்சரவு, அடிக்கடிக்கு மன உளைச்சல் இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. கொஞ்சம் கவனத்தோடு இருக்கக்கூடிய காலமாகத்தான் இருக்குது. வக்கர பயிற்சி கொஞ்சம் உங்களுக்கு சரியில்லாத அமைப்பில் தாங்க இருக்குது. ராகு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தடைகள்லாம் நீக்கிறார். என்ன ஒன்று, கடன் வாங்காமல் பார்த்துக்கிறது இப்போ உங்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா மனசுக்குள்ளே எதையோ போட்டு சிந்திக்கிற மாதிரியான அமைப்பு இருக்குது. வீடு கட்டிடலாம், வீட்டை பெருசாக்கிடலாம், வீட்டுக்கு தேவையானதை வாங்கி போடலாம், கடன் நமக்கு கிடைக்கிது, லோன் கிடைக்கிது, ஏதாவது பண்ணலான்ற எண்ணங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பை ராகு பகவான் கொடுக்குறார். மனசுக்குள்ள ஆசையை கொடுக்குறார். இப்படி ஒரு சிலவங்களுக்கு பொருளாதார ஆசை வரலாம், ஒரு சிலவங்களுக்கு தவறான பழக்க வழக்கங்கள் கூட ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. விருச்சிக ராசிக்கு கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. ஏன்னா பேரை கெடுத்துக்கிட்டோம்னா நம்ம என்னதான் சரியாக நிரூபித்தாலும் அதை ஏற்றுக்கிறதுக்கு நமக்கு யாரும் ஆட்கள் கிடையாது. அதனால தவறு நடக்காமல் பார்த்துக்கிறதுக்கு தான் நம்ம முயற்சி பண்ணணும் முதல்ல. அதனால ராகு பகவான் மனதில் ஆசையை விளைவிக்கக்கூடியதாக இப்போ இருக்கிறார். பொருளாதாரம்லாம் நல்லா இருக்குது, தடையெல்லாம் நீங்குது. என்ன தேவையில்லாத ஒரு வீண் விரயங்களை கொடுக்குறாரு, இல்லை வீண் அவமானங்களை கொடுக்குறாரு, அதை மாதிரியான சூழ்நிலை இருக்குது.
அதே போல் எதிர்ப்பாக இருக்கக்கூடியவர்கள் இப்போ மீண்டும் உங்ககிட்ட ஏதாவது சின்ன சின்ன வம்போ வழக்கோ போடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே வழக்கு நடந்துகிட்ருக்குங்க அப்படின்றவங்களுக்கு இப்போ அந்த மாதிரி டக்குன்னு பார்த்தா உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை இருக்குமானா கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே வேறு மாதிரி ஆப்போசிட்டாக மாறக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஆனால் அதற்காக பயப்படாதீங்க. கொஞ்ச நாள் போகும்பொழுது அது சரியான அமைப்புக்கு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படி தான் இருக்குது. அதுக்கெல்லாம் நீங்கள் கலங்கக்கூடாது. அதுக்கு தான் முன்னெச்சரிக்கைக்காக தான் இதை சொல்கிறேன், பயப்படுறதுக்காக சொல்லவே இல்லை. அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். முன்னெச்சரிக்கையோடு நீங்கள் செயல்பட்டால் எந்த நிலை வந்தாலும் கவலைப்படாமல் அதை தாண்டி நம்ம போய்கிட்டே இருக்கலாம். அதனால் சொல்கிறேன், தைரியமாக எந்த முடிவாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கிறதுக்கு மனப்பக்குவத்தை வளர்த்துக்கோங்க. எல்லாம் சரி பண்ணிக்கலாம். கேது பகவான் உங்களுக்கு நல்லா இருக்காருங்க. தொழில் வளர்ச்சி இருக்குது. ஆன்மீகத்தின் மீது அதிக நம்பிக்கை ஏற்படும். ஆன்மீக சிந்தனையெல்லாம் எக்கச்சக்கமாக வரும். இப்போ நிறைய கோவிலுக்கு போகணும், அங்கே போகணும், இங்கே போகணும், எதையாவது பண்ணணும், பரிகாரம் பண்ணணுன்ற மாதிரி எண்ணங்கள் இருந்துக்கிட்டே இருக்குங்க. எதாவது செய்யணும், நமக்கு இந்த சூழ்நிலையெல்லாம் மாறணுன்ற எண்ணங்கள் இப்போ அதிகமாக கொடுக்கறது யாருன்னு பார்த்தீங்கன்னா கேது பகவான். அதே போல் எதிர்ப்புகள் இருந்தாலும் அவர்கள் வந்து பலம் இழந்தவர்களாக மாறக்கூடியவர்களாக கேது பகவான் மாற்றி விடுறார். உங்களுக்கு எதிர்ப்பு இருக்குது, ஆனால் பெரிய அளவுக்கு பிரச்சனைலாம் கொடுக்க மாட்டாங்க. சும்மா வருவாங்க, ஏதாவது பேசுவாங்க, பெருசாகுமோன்னு நினைப்பீங்க, அங்கே ஒன்றுமே இருக்காது. அந்த மாதிரியான அமைப்பை இப்போ கேது பகவான் உங்களுக்கு கொடுக்குறாரு. அரசாங்க வி அதாவது அரசாங்கத்திலேருந்து ஏதாவது எதிர்பார்க்குறீங்க, எனக்கு வந்து லோன் கிடைக்கணும், இல்லை அரசாங்கத்து உதவி ஏதாவது கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் சலுகைகளை எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பும் கேது பகவானால் இருக்குது. முயற்சி மட்டும் தெளிவாக பண்ணீங்கன்னா கரெக்டாக கிடைச்சிரும். அரசாங்க வேலைக்கே போகணும்னு நினைக்கக்கூடிய குழந்தைகளாக பிள்ளைகளாக இருக்கக்கூடியவர்கள் அவங்க தெளிவாக முயற்சி பண்ணுங்க. நல்லா ஆழமாக சிந்திச்சு செயல்பட்டால் இந்த காலம் கிடைக்கும். ஆனால் முடிவு வந்து முயற்சி வந்து தெளிவாக இருக்கணும், அதுலேயே இருக்கணும். அதை தாண்டி வேறு எந்த சிந்தனையும் போகக்கூடாது. அப்படி இருந்தால் நிச்சயமாக விருச்சிக ராசிக்கு அரசு பணி நிச்சயமாக உறுதியாக இருக்குதுங்க. உங்கள் முயற்சிகள் எல்லாம் முழு வெற்றி அடையக்கூடியதாக இருக்கும். ஆனால் முயற்சி நீங்கள் எடுத்தால் தான் கிடைக்கும். அதே போல் நான் பதிவு போடும் பொழுது உங்களுக்கு நீங்கள் எல்லாம் சொல்கிறது என்னென்னா, எனக்கு பொருத்தமாக தான் இருக்குது, எல்லாமே நீங்கள் சொல்கிறது எல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக இருக்குது, சரியான அமைப்பில் இருக்குன்னு சொல்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயந்தாங்க. ஏன்னா நான் பொது பலனாக தொண்ணூறு பர்சன்ட் உங்களுக்கு பொதுவாக எல்லாருக்கும் நடக்கக்கூடிய அமைப்பை தான் நான் சொல்கிறேன். அந்த பத்து பர்சன்ட் எதுன்னு பார்க்கும் பொழுது உங்கள் சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசா புத்தி எப்படி இருக்குது, கிரக மாற்றங்கள் உங்களுக்கு சரியான அமைப்பில் இருக்கான்னு பார்த்துக்கிட்டா மட்டும் போதும். இந்த தொண்ணூறு பர்சன்ட் உங்களுக்கு பழிச்சாலே உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் தாங்க. இதுலேயும் எந்த வித மாற்றமும் இல்லை, நான் அப்படியே தான் இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருக்கிறீங்கன்னா அந்த பத்து பர்சன்டில் என்ன பிரச்சனை இருக்குது, அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணலான்னு வேணால் நீங்கள் ஒரு நல்ல ஜோதிடரை அணுகலாம், தவறு கிடையாது. முடிந்த வரையிலும் இந்த தொண்ணூறு பர்சன்ட்லேயே உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக தான் இருக்கும்.
அதே போல் விருச்சிக ராசிக்காரர்கள் இப்போ பார்க்கும் பொழுது முருகன் வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. எல்லா விதத்திலும் துணை செய்யக்கூடியதாக இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் பாதியில் நிற்காது, முயற்சி எல்லாம் வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும். தடைகள்லாம் நீங்கணுன்னா முருகன் வழிபாடு உங்களுக்கு செம சிறப்பான ஒன்று. அதே போல் துர்க்கை வழிபாடு இன்னும் உங்களுக்கு பலமிக்கதாக மாறும். செவ்வாய்க்கிழமைகளில் நீங்கள் வந்து முருகனாக இருந்தாலும் சரி, விநாயகராக இருந்தாலும் சரி, துர்க்கையாக இருந்தாலும் சரி, செவ்வாய்க்கிழமையில் வழிபாடு செய்தீங்கன்னா பலன் உங்களுக்கு நல்ல கண் முன்னாடியே தெரியுங்க. கை மேல் பலன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை போல் சரியான அமைப்பு ஏற்படக்கூடிய அமைப்பை உங்களுக்கு இறைவன் அருளால் கிடைச்சிரும். அதனால் இப்போ எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக தாங்க இருக்குது இந்த நேரம். அதை நீங்கள் சரியான அமைப்புக்கு எடுத்துகிட்டு போனோன்னா உங்களோட முன் கோபத்தை கொஞ்சம் விட்டுடணும். கொஞ்சம் கோபப்படக்கூடிய ஆட்களாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்கள் அந்த கோபத்தை விட்டுடணும். கொஞ்சம் அனுசரணையாக இருக்கணும். குடும்பத்திலையும் பேச்சுக்கள் நல்ல பேச்சுக்களாக பேசணும். வார்த்தையை விட்டுறக்கூடாது. எனக்கு தான் எல்லாம் தெரியும்னு சொல்லக்கூடாது. நிறைய அட்வைஸ் பண்ணுவீங்க. அதே போல் எனக்கு தான் எல்லாம் தெரியும்ன்ட்டு மற்றவங்களுக்கு தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு பேசுவீங்க. ஆக்சுவலாக தெரியாததே உங்களுக்காக தான் இருக்கும். ஆனால் அது தெரிஞ்சிக்காமல் நிறைய பேர் என்ன பண்ணுவீங்கன்னா, எனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்லும் பொழுது அவங்க ஏற்றுக்கிறதுக்கு மனசு வராமல் உங்ககிட்ட கோச்சுக்குவாங்க. அதனால் முடிந்த வரையிலும் சில விஷயங்களை அனுசரித்து போகிறதுக்கு பாருங்கள். வாழ்க்கையில் பல மாற்றங்கள் உறுதியாக ஏற்பட்டுடுங்க. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு அற்புத பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இறைவன் அனுகிரகம் எப்பொழுதும் உங்களுக்கு இருக்குதுங்க. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.